வாசல் முதல் தோட்டம் வரை அப்டேட்டில் இன்றைக்கி என்னோடய வாசலில் போட்ட சின்ன பூக்கோலம் இதுதான். கையில் செல்லு வச்சுக்கிட்டே அந்த கோலம் போடுறத என்னால் அவ்வளோவா தெளிவாக வீடியோ எடுக்க முடியல. ஏதோ ஒரு சின்ன கோலம் போட்டுட்டு அடுத்த வீட்டுக்கு தெரியாமல் வந்து வீடியோ எடுத்துகிட்டு ஓடி வந்துட்டேன். ஏன்னா இந்த அம்மாவுக்கு வேறு வேலை இல்லை, காலையில் போடுற வாசலில் போடுற கோலம் முதற்கொண்டு வீடியோ எடுக்குதுமா அப்படின்னு சொல்லிடுவாங்கல்ல, அதனால். அப்புறம் வந்து கோலம் போட்டுட்டு நம்ம ரோட்லேருந்து எடுத்துகிட்டு வந்தோம்ல அந்த தங்கம் எப்படி பூத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி அழகாக ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பூ கிடச்சிருக்கு. இந்த பூவையும் வீட்டிலேருந்து நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மார்னிங் க்ளோரியும் டிஃப்ரென்ஸ் இதுதான். இவங்க நல்லா வந்து இந்த பூக்களெல்லாம் நல்லா பிரைட்டாக இருக்கும், ஃபேர் அண்ட் லவ்லி போட்ட மாதிரி. இவங்க கொஞ்சம் வந்து கலர் கம்மியாக தான் இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் இதை ரொம்ப நாளாக வெயிலில் வைக்கலை. நான் ரீசன் என்ன, இந்த கொடியெல்லாம் நல்லா தழைஞ்சு வரட்டும்னு. வெயிலில் வச்சதுக்கப்புறம் ரெண்டு பூக்களும் எப்படி பூக்குறாங்கன்னு பார்க்கலாம். இருந்தாலும் இதோட இலைகள் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்க தான் செய்யுது. இந்த இலையோட அமைப்புக்குமே நம்ம வந்து ரோட்லேருந்து எடுத்துகிட்டு வந்தோம்ல இந்த மார்னிங்களோட இலை அமைப்புக்குமே நல்லா டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. இது ரெண்டையுமே இந்த மரத்தில் தான் நான் கொடி ஏற்றி விட போகிறேன். இந்த ரெண்டையுமே வந்து இந்த ரெண்டு கொடியுமே ஒரு கயரில் இணைச்சி இந்த மரத்தில் கட்டி விட போகிறேன். ரெண்டு பேரும் இந்த மரத்தில் ரொம்ப அழகாக பூக்கட்டும். எப்படி பூக்குறாங்கன்னு பார்க்கலாம். இந்த புளுமேரியாவை ஃபுல்லுமே கட் பண்ண போகிறேன். யாருக்காவது வந்து கட்டிங்ஸ் வேணும் அப்படின்னா 9655773373 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கட்டிங்ஸ் உங்களுக்கு வந்து அனுப்பி வைக்கப்படும். விலைக்கு தாங்க, சும்மா ஓசியாக இல்லை. அப்புறம் இந்த வேலைகள்லாம் முடித்ததுக்கப்புறம் ஒரு சூடாக நல்ல திக்காக ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு என்னோடய காய்கறி தோட்டத்துக்கு போயிட்டேன். காய்கறி தோட்டத்தில் ஜான் ஏறினா முளம் சறுக்குதுங்கிற மாதிரி இந்த அவரை செடியில் நான் ரெண்டு காய் பார்க்குறக்குள்ள நான் படுற பாடு இருக்கே. உரம்லாம் கொடுக்குறேன், நல்ல வேலை செய்யுது. ஆனால் எங்கேருந்து தான் டிசீஸ் வருமோ தெரிலங்க, வருது. ஆனால் இருந்தாலும் நான் இதுக்கு வந்து கவனிப்பு இன்னும் நல்லா கொடுக்கணுமோ அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். நான் இந்த செடிக்கிட்ட வந்தோடனே ரியோ வந்துட்டான். அம்மா என்ன பண்ணுறா, செடிக்கிட்ட வந்து என்ன பண்ணுறா, ஒருவேளை ஏதாவது பூச்சி ஏதோ வந்துருச்சோ அப்படின்னு நான் வந்து பார்க்க வந்துட்டான். இந்த செடிகள் எல்லாமே ஆனாலும் எவ்வளோ நோய் வந்தாலுமே நல்லா போராடுதுங்க. அடுத்தடுத்து நம்ம கொஞ்சம் உரம் கொடுத்தோடனே தெளிவாயிருவாங்க. அடுத்து வந்து பூக்க ஆரம்பிச்சிடும், காய்க்க ஆரம்பிச்சிடும். இந்த தக்காளி செடிக்கெல்லாம் நான் சாக்ஸ் வேணையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன் மண்புழு உரத்தை தவிர வேறு எந்த உரமும் கொடுக்கறது இல்லை. இது கூட நான் வந்து தேர்மோர் கரைசல் கூட அடிக்கலை. நேரம் இல்லை, நேரம் இல்லைன்னா நான் ஸ்கூலுக்கு போக வேலைக்கு போக இப்படிமா இருக்கிறனால நான் வந்து அந்த உரம் கொடுக்குறதோடு சரி, தண்ணி கொடுக்குறதோடு சரி, வேறு எந்த இது சிறப்பு கவனிப்புமே என்னோடய வந்து காய்கறி அந்த செடிகளுக்கு வந்து நான் பண்ணவே இல்லை. அதனால தான் அறுவடை கம்மியாயிடுச்சோ என்னமோ தெரியல. ஆனால் அந்த உரம் இது மண்புழு உரம் கொடுக்குறனால மட்டுமே தான் நான் நல்லா செழிப்பாக இருக்காங்க. கொஞ்சம் தேர்மோர் கரைசல் அதெல்லாம் நம்ம வந்து ஏன்னா நம்ம இந்த நான் செடிகள் எல்லாமே தொட்டியில் தான் வச்சுருக்கேன். அதனால் இதுகளுக்கு வந்து கொடுக்க வேண்டிய உரம் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் இந்த செடி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இன்டோரில் வைக்கணும். அதுக்காக இதுக்கு வந்து நிறைய மண்புழு உரம் மட்டுமே தான் கொடுத்தேன். ரொம்ப அழகாக மண்புழு உரம் வேலை செஞ்சுருக்குங்க. நல்லா புஷ்ஷியாக சூப்பராக வந்து இந்த செடி வந்து வளர்ந்துருக்கு. இந்த செடியை நான் வந்து நாடு கடத்த போகிறேன். ஐயோ சாரிங்க, வீடு கடத்த போகிறேன். ஆமாம், அவங்க வெளியில் நல்லா தலையணுங்கிறக்காண்டி வெளியில் வச்சுருந்தேன். இப்போ அவங்கள நல்ல ஒரு புஷ்ஷியான அமைப்புக்கு வந்துட்டாங்க. இவங்களை எடுத்துகிட்டு வந்து என்னோடய இன்டோர் கார்டனில் நான் வந்து வைக்கணும். அப்புறம் வந்து அந்த மிளகாயில் நல்லா அறுவடை இருக்குது. அதே மாதிரி இந்த கத்திரியும் செம்ம சூப்பராக நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நான் வந்து மண்புழு உரத்தை தவிர, சாக்ஸ்வேனில் இருந்து வாங்கிட்டு வந்த மண்புழு உரத்தை தவிர நான் வேறு எதுவும் கொடுக்கல. இது என்னோடய மூணாவது அறுவடை. Thank you.